பெர்லினில் உள்ள ஒரு வீட்டு உரிமையாளருக்கு தனது வீட்டில் வாடகைக்கு குடியிருப்பவரிடம் இருந்து அதிக வாடகை வசூலித்ததற்காக இருபத்தி ஆறாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வாடகை சுரண்டலுக்காக பெர்லினில் உள்ள ஒரு மாவட்டம் ஒரு வீட்டு உரிமையாளரை தண்டிப்பது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடகைதாரர் இப்போது அதிகமாக செலுத்தப்பட்ட வாடகையில் இருபத்தி இரண்டாயிரம் யூரோக்களை திரும்ப பெறலாம். ஃப்ரீடிஷைசன் குரூஸ்பர்க் மாவட்டத்தில் குடியிருப்பாளர் ஒருவர் ஒரு சிறிய முப்பத்தி எட்டு சதுர மீட்டர் வீட்டை வாடகைக்கு எடுத்தார். அவரிடம் சட்டப்பூர்வ வாடகை வரம்பை விட நில உரிமையாளர் நூற்று தொண்ணூறு சதவீதம் அதிக வாடகையை வசூலித்தார். ஜெர்மனியில் அதிக வீட்டு தேவை உள்ள பகுதிகளில் வீட்டு உரிமையாளர்கள் சட்ட வரம்பை விட அதிகமாக வசூலிக்க முடியாது. வரம்பை விட இருபது சதவீதம் அதிகம் வசூலிப்பது அபராதத்திற்கு வழிவகுக்கும். மேலும் இருபது சதவீதத்திற்கு மேல் அதிகம் வசூலிப்பது சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும். நியாயமற்ற வாடகையை எதிர்த்து போராடுவதற்கு இந்த வழக்கு பெர்லினில் ஏனைய மாவட்டங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட மேயர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாடகை சுரண்டல் பெர்லினில் ஒரு பெரிய பிரச்சினையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.